கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் ரோமர் பத்து பதிமூன்று. ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் இரட்சிக்கப்படுவான். அவருடைய நாமத்தை தொழுது கொள்கிற நாம் இரட்சிக்கப்படுவோம். அவரை தொழுது கொள்கிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாக இருக்கிறார். யோவான் நான்கு இருபத்தி ஒன்றிலே வாசிக்கிறோம். இந்த மலையில் மாத்திரமல்ல, பிதாவை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது என்று இயேசு கிறிஸ்து சமரிய ஸ்திரீனிடத்தில் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒன்று பேதுரு ஒன்று பதினேழில் வாசிக்கிறோம். பட்சபாதம் இல்லாமல் அவனவனுடைய கிரியைகளின்படி நியாயந்தீர்க்கிறவரை நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியால் இங்கே பரதேசியாய் சஞ்சரிக்கும் அளவும் பயத்துடனே நடந்து கொள்ளுங்கள் என்று. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்ன கிரியைகளை நடப்பிக்கிறோமோ அதற்கேற்றபடிதான் நியாய தீர்ப்பு இருக்கும். எங்கும் தொழுது கொள்கிற காலம் வந்தபடியால் நாம் அவரை இப்போது தொழுது கொள்கிறோம். இந்த பூமியிலே நாம் பரதேசிகள்தான். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு எல்லாரும் இந்த பூமியிலே தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடே மரித்தார்கள். சுய தேசத்தை நாடி போகிறோம் என்று தெரியப்படுத்தினார்கள் என்று எபிரேயர் பதினொன்று பதிமூன்று பதினான்கில் வாசிக்கிறோம். அவரை தொழுது கொள்கிற நாம் பயத்துடனே நடந்து கொள்ள வேண்டும். பரிசுத்த அலங்காரத்துடனே நாம் அவரை தொழுது கொள்ள வேண்டும். ஆதியாகமம் நான்கு இருபத்தி ஆறில் வாசிக்கிறோம். சேத்துக்கும் ஒரு குமாரன் பிறந்தான், அவனுக்கு ஏனோஸ் என்று பெயரிட்டான். அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள். ஆதி நாட்களிலேயே சேத்துக்கு ஏனோஸ் பிறந்த போதே மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள். ஆபிரகாம் பாபிலோனில் ஊர் என்கிற கல்தேயர் தேசத்தில் விக்கிரகங்களை வணங்கி கொண்டிருந்தான். ஆபிரகாமை தேவன் அழைத்து கானானுக்கு அனுப்பினார். அங்கே அவர் அவனுக்கு தரிசனமானார். இந்த தேசத்தை உனக்கு சொந்தமாக கொடுப்பேன் என்று சொன்ன உடனே ஆபிரகாம் அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் அவருடைய நாமத்தை தொழுது கொண்டு வருகிறோம். முடிவு பரியந்தம் கர்த்தருக்குள் நிலைத்திருந்தால்தான் நம்முடைய ரட்சிப்பு நிறைவேறும். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று மத்தேயு இருபத்தி நான்கு பதிமூன்றில் வாசிக்கிறோம். அவருடைய நாமத்தை தொழுது கொண்டு நாம் கர்த்தருக்கு பயப்படாமல் வாழ்வோமானால் ரட்சிக்கப்பட முடியாது. ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பத்தொன்பதில் வாசிக்கிறோம்.
ஆகிலும் தேவனுடைய உறுதியான அஸ்திபாரம் நிலைத்திருக்கிறது. கர்த்தர் தம்முடையவர்களை அறிவார் என்பதும் கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுகிற எவனும் அநியாயத்தை விட்டு விலகக்கடவன் என்பதும் அதற்கு முத்திரையாயிருக்கிறது. அவருடைய நாமத்தை சொல்லுகிற நாம் அநியாயத்தை விட்டு விலக வேண்டும். கிறிஸ்துவின் நாமத்தை பற்றி கொண்டதான நம்முடைய வாழ்க்கைதான் அந்த நாமத்தின் மேல் வைக்கும் விசுவாசம்தான் அஸ்திபாரமாயிருக்கிறது. ரோமர் பத்து பதினான்கில் வாசிக்கிறோம், அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள் என்று. தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று நம் இருதயத்திலே விசுவாசித்தால் நாம் ரட்சிக்கப்படுவோம். நாம் விசுவாசத்துடன் அவருடைய நாமத்தை நாம் தொழுது கொள்ள வேண்டும். ரோமர் பத்து பதிமூன்றில் வாசிக்கிறோம், ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.